السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فاعلم أنه لا إله إلا الله. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق نبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தோழர்களுக்கு இடையே இருந்தார்கள். திடீரென எழுந்து சென்றார்கள். நீண்ட நேரம் ஆகியும் அவர்களை காணவில்லை. தோழர்கள் பதற்றமடைந்தார்கள். நபியை காணவில்லையே என்று கடும் யோசனையில் இருந்தார்கள். அவ்வாறு யோசனையிலே கவலைப்பட்ட முதல் மனிதராக சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள். அபூ ஹுரைரா அவர்கள் கவலைப்பட்டதோடு நிற்காமல் நபியை தேடி போனார்கள். பனு நஜ்ஜார் கிளையைச் சார்ந்த ஒரு அன்சாரி தோழனுடைய தோட்டம் ஒன்று, அதனுடைய மதிர்ச்சுவரை வந்து அடைந்தார்கள். அந்த தோட்டத்திற்குள்ளே நுழைவதற்கு ஏதாவது வழிகள் இருக்கிறதா என்று பார்த்தார்கள் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. வழி ஒன்றுமில்லை. ஆனால் வெளியில் இருக்கிற ஒரு தோட்டத்திலிருந்து, ஒரு கிணற்றிலிருந்து உள்ளே தண்ணீர் செல்வதற்கு ஒரு குறுகிய பாதை மட்டும் இருக்கிறது. அந்த பாதையிலே ஒரு குள்ள நரி ஊர்ந்து போவதைப் போல சையதுனா அபூபக்கர் சித்திக், சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஊர்ந்து போகிறார்கள். ஊர்ந்து போய் பார்க்கிற போது அங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிற்கிறார்கள். அபூ ஹுரைராவை கண்டதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன விஷயம் இங்கே வந்திருக்கீங்க? யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் திருத்தூதரே, எங்களுக்கு இடையிலே நீங்கள் இருந்தீர்கள், திடீரென காணாமல் போய்விட்டீர்கள், உங்களை பார்க்க முடியலை, நீங்கள் எங்கோ தொலைந்து விட்டீர்களோ என்று நாங்கள் அச்சப்பட்டோம், எனவே நான் தேடிக்கொண்டு வந்தேன், உங்களை இங்கே இந்த இடத்திலே நான் பார்த்து கொண்டேன்னு சொன்னார். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இரண்டு செருப்புகளை அபூ ஹுரைராவிடத்திலே கொடுத்து, இதை கொண்டு போங்க, யார் எதிர்படுகிறார்களோ அவர்களுக்கு சொல்லுங்கள். யார் லா இலாஹ இல்லல்லா என்கிற கலிமாவை சொல்லுகிறாரோ அவர்களுக்கு கட்டாயம் சொர்க்கம் கிடைக்கும் என்கிற நற்செய்தியை சொல்லுங்கள். அதற்கு ஆதாரமாக இந்த செருப்பை வைத்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சையதுனா அபூ ஹுரைராவை அனுப்பி விடுறாங்க. அபூ ஹுரைரா இந்த செருப்பையும் எடுத்துக்கொண்டு இந்த சுப செய்தியும் தாங்கி கொண்டு வெளியே வருகிறார்கள். வந்து பார்த்தால் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு நிற்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. நான் நபியை சந்தித்தேன், நபி தன் இரண்டு செருப்புகளையும் கொடுத்து யார் கலிமாவை மொழிகிறாரோ, நம்புகிறாரோ, உறுதியாக ஏற்கிறாரோ அவருக்கு சொர்க்கம் இருக்கிறது என்கிற சுப செய்தியும் சொல்லி அனுப்பினார்கள் என்று சொன்னதும் சையதுனா உமர் ஃபாரூக் அவர்களுக்கு கோபம் வந்துவிட்டது. இரண்டு நெஞ்சு இரண்டு மார்பகங்களுக்கு இடையிலே ஓங்கி ஒரு அடி அடித்தார்கள். நடு நெஞ்சில் அடிக்கிறாங்க. அவர்கள் மல்லாந்து சாய்கிறார்கள். அவர்கள் அழைத்து கொண்டு வருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைராட்ட கேட்காங்க, ஏன் அழுறீங்கன்னு கேட்கும்போது நடந்த நிகழ்வை சொல்கிறார்கள். அபூ ஹுரைராவுக்கு பின்னாலேயே சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, ஏன் இவ்வாறு செய்தீர்கள்? நான் தான் இந்த செருப்பை கொடுத்து அனுப்பினேன். யா ரசூலுல்லாஹ், தாங்கள் தான் இந்த செயலை செய்தீர்களா? நீங்கள் தான் இந்த செருப்பை கொடுத்து இந்த செய்தியும் சொல்லி அனுப்பினீர்களா என்று கேட்டார்கள். ஆமாம், நான் தான் சொன்னேன். நாங்கள் இப்போ சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நபி அப்படி சொல்லாதீங்க, அப்படி செய்யாதீங்க. மக்கள் இந்த கலிமாவை மட்டும் சொல்லிக்கொண்டு ஏனைய எந்த அமல்களையும் செய்யாமல் சோம்பேறித்தனமாக இருந்து விடுவார்கள். எனவே மக்களை அவர்கள் போக்கிலே விட்டுவிடுங்கள் என்று சொன்னதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியா, சரி, அவர்களை அப்படியே விட்டுவிடுங்கள் என்று சொன்னார்கள். இந்த செய்தி புகாரியிலே பதிவாகி இருக்கிறது. சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இதை பல பாடங்களை நமக்கு தருகிறது. கலிமாவை உளப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டால் சொர்க்கம். ஆனால் அதே வேளையிலே ஏனைய கடமைகளும் மிக முக்கியம். கலிமா இருப்பதற்காக மீதி பாவங்களுக்கான தண்டனைகள் வழங்கப்பட்டதற்கு பிறகு நாம் நரகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்பது உண்மைதான். ஆனால் நேரடியாக உடனடியாக சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இன்ன பிற அமல்களையும் நாம் செய்ய வேண்டும்.
ஏனைய எத்தனை கடமைகள் இருக்கிறது. இறைவனுக்கு செய்ய வேண்டிய இன்ன பிற கடமைகள் இருக்கிறது, மனித சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய இன்ன பிற கடமைகள் இருக்கிறது, பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய, குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய, உற்றார் உறவினருக்கு செய்ய வேண்டிய, சமூகத்திற்கு ஆற்ற வேண்டிய பல்வேறு கடமைகள் இருக்கிறது. அந்த கடமைகளினுடைய கூட்டமைப்பில்தான் நமக்கு வெற்றி இருக்கிறது. நம்பிக்கை அடிப்படை என்று சொன்னாலும் அந்த அடிப்படையின் மேல் எழக்கூடிய கட்டிடம் அவசியம் இல்லையா? அவசியம் அல்லவா? புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின், இஸ்லாம் 5 தூண்களின் மீது அமைக்கப்பட்டிருக்கிறது. கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ். 5 பில்லர்ஸ், 5 தூண்கள். இந்த 5 தூண்களும் முக்கியம் இல்லையா? இது போக எண்ணற்ற கடமைகள் இருக்கிறது. இந்த கடமைகளை எல்லாம் சரியாக நிறைவு செய்ய வேண்டும் என்பதுதான் நோக்கம். பிறகு ஏன் நபி இப்படி சொன்னார்கள்? நபியை மறுத்து பேசுகிற அளவிற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எவ்வளவு தைரியம் என்றெல்லாம் யோசிக்கக்கூடாது. அது ஒரு நிகழ்வு, இது ஒரு நிகழ்வு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கலிமாவினுடைய சுவை தெரிந்ததினாலே, அதனுடைய வெற்றி தெரிந்ததினாலே மக்களுக்கு உடனடியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் அவ்வாறு சொன்னால் மக்கள் சோம்பேறித்தனமாக ஆகிவிடுவார்கள் என்கிற யதார்த்தத்தை எடுத்து சொல்லுகிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஒப்புக்கொண்டு அப்படியே இருக்கட்டும் என்று சொன்னார். பிறகு இந்த செய்தி நமக்கு எப்போது கிடைக்கிறது என்று சொன்னால், கடைசி தருணங்களிலே நபியின் செய்திகளை மறைத்துவிடும் குற்றம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக சஹாபாக்களால் நமக்கு அறிவிக்கிறாங்க. அதனாலே கலிமா மகத்துவமானது. கலிமா மகத்துவமானது என்பதற்காக கலிமாவை மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறாமல் கலிமாவுடைய வாழ்க்கை நமக்கு வர வேண்டும் என்று முயற்சிக்க வேண்டும், அதற்காக பாடுபட வேண்டும். கலிமாவுடைய வாழ்க்கை என்பது என்ன? இறைவனுக்கு பொருத்தமான, இறைவனுக்கு பிடித்தமான காரியங்களை செய்வது, ஏனைய எல்லா கடமைகளையும் செய்வது. கலிமாவை அடிப்படையாக கொண்டு இன்ன பிற கடமைகளை சரியாக நிறைவேற்றும், அதில் தான் வெற்றி இருக்கிறது. எனவே இது குறித்து நாம் ஆழமாக சிந்திப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த கலிமாவை உணர்ந்து, கலிமாவை ஓதி, கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து இறைவனிடத்திலே வெற்றி பெறக்கூடிய, சுவனம் நுழையக்கூடிய நன்மக்களாக நம்மை கபூல் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.